என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க? அப்படி எடுக்கலன்னா என்ன எடுப்பீங்க? இந்த மாதிரி ரெசல்யூஷன் எடுக்கிறவங்களுக்கு என்ன ஷேர் பண்ண விரும்புறீங்க?
எடுத்தாலும் யாரும் ஃபாலோ பண்ண போகிறதில்ல. ஸோ எடுக்காமல் இருக்கிறதே நல்லது.
ரொம்ப ஃபேக்ட் நீங்க சொன்னது. இல்ல, நீங்க எடுக்கவே இல்லையா?
ஆஹா.
இது எந்த வருஷமும் எடுத்தது இல்ல?
இல்லை, எப்பவுமே எடுத்திருக்கேன், அது ஃபாலோ பண்ணதில்லை. ஸோ இந்த வருஷம் எடுக்காம இருக்கிறதே நல்லது.
ஏதாவது போன டைம் ஏதாவது ரெசல்யூஷன் எடுத்து ஃபாலோ பண்ணி மிஸ் பண்ணது அப்படி ஏதாவது இருக்குங்களா?
அந்த மாதிரிலாம் எதுவும்
எதுவும் இல்லை. ஏதாவது இல்லை, ஃபாலோ பண்ணது இல்லை நீங்களா? அதான் ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுத்துட்டு அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணதும் கிடையாதா?
ஆஹா.
இல்லை,
ஃபாலோ பண்ணுறதுன்னா ஃபஸ்ட் டைம் வந்து பேரண்ட்ஸு சொல்கிறத கேட்கணும்னு நினச்சிருப்பான். இப்போ அதுவே பழகுனதுனால இப்போ அது ஃபாலோ பண்ணாமல் விட்டுறலாம்னு நினச்சி.
கேட்காம இருந்துடலாமே, எதுக்கு திடீர்னு அதெல்லாம் புதுசாக செஞ்சுக்கிட்டு.
ஆமாம், அப்படின்னு.
2025ல என்ன ரெசல்யூஷன் எடுத்துக்கீங்க? அப்படி எடுக்கலன்னா என்ன ரெசல்யூஷன் எடுப்பீங்க? எடுத்திருக்கீங்களா?
இன்னும் எடுக்கல நான். பட் ஆனால் எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ணலான்னு start.
Super super bro. இன்வெஸ்ட்மெண்ட்னா எதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
Like mutual funds, stock market.
Super super
ஏன்னா எனக்கு இப்போயே ஏஜ் 25 ஆகுது, சேவிங்ஸ்னு எதுவும் கிடையாது. நான் ரிட்டையர்மெண்ட் அந்தப்போல்லாம் எனக்கு நிறைய காசு வேணும், அதுக்காண்டி நான் சேவ் பண்ணலான்னு அதை இன்வெஸ்ட் பண்ணி.
super super bro. ஸோ இந்த மாதிரி இப்போ உங்களை மாதிரியே இன்வெஸ்ட் பண்ணணுன்ட்டு நிறைய பேர் ரெசல்யூஷன் இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஷேர் பண்ண விரும்புறீங்களா?
லைக் நிறையா பிளான்ஸ் இருக்குது. எந்த பிளான் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், எது ட்ரஸ்டபுள், அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
Okay
stock மார்க்கெட்டில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். அதனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இது பண்ணால் உங்களுக்கு அதுவும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், பட் அது கொஞ்சம் சேஃபர் ஸ்டாக் மார்க்கெட்டை விட. அதுதான்.
ரெசல்யூஷன் எடுக்கிறது வந்து ஃபாலோ பண்ணுறவங்க எடுத்துக்கிறணும்.
okay
just for name sake வந்து நானும் ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா அன்னைக்குன்னு மட்டும் ஃபாலோ பண்ணுறது வந்து அது வேஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு.
okay okay okay
அதனால் அவங்க டிசிப்ளின்டாக ஃபாலோ பண்ணாலே ரெசல்யூஷன்ற ஒரு கான்செப்டே தேவை கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
correct correct correct.
அதான்
நீங்கள் எதுவும் ரெசல்யூஷன் எடுக்கலீங்களா? நீங்கள் அதை ப்ராப்பராக.
அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுறதில்ல.
Super super
நமக்குன்னு ஒரு டிசிப்ளின்டாக ஒரு ரொட்டீன் இருந்ததுன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது better.
super sir, super sir. Happy new year sir.
Happy new year.
இப்போ 2025ல என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க? அப்படி எடுக்கலைன்னா என்ன எடுப்பீங்க? இப்படி ரெசல்யூஷன் எடுக்கிறாங்களே, இப்போ அவங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணலான்னு இருக்கீங்க? இல்லை எடுக்காம இருக்கிறதே பெட்டரா அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. அந்த ஆடியன்ஸ்
ஓகே ஓகே. ஒரு ரெசல்யூஷனுங்கிறது ஓகே, லைஃப்ல நம்ம ஒன்று இருக்கிறது ஓகே. நியூ இயர்ல ஒரு நம்ம நாளாக வச்சுட்டு நம்ம இது பண்ணுறோம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ரெசல்யூஷன்னா இப்போ ஜிம் ஜாயின் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்கு. ஏன்னா லாஸ்ட் இயரே போயெல்லாம் அமௌண்ட்லாம் கேட்டு வந்துட்டு ஆனால் ஜாயின் பண்ணல. ஆனால் இந்த இயர் பொங்கல் முடிஞ்சு ஜாயின் பண்ணலாம்னு ஒரு ஐடியா. இது நியூ இயர் அப்போ தான் பண்ணணும் இல்லை, ஓகே நம்ம அப்போ தான் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு இது மைண்ட் செட் வரும். ஓகே நான் ஓகே அதான் ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க சொல்ல சொல்ல சிரிக்க ஆரம்பிச்சாங்க. சிரிச்சிட்டோம், அதனாலதான் சிரிச்சிட்டேன் நானு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
2025ல என்ன ரெசல்யூஷன் வந்து எடுக்கிறதா இருக்கீங்க? அப்படி இதுக்கு முன்னாடி எடுத்தது எதுவும் ஃபாலோ பண்ணாம விட்டுட்டீங்களா? இல்லை இந்த மாதிரி ரெசல்யூஷன் எடுக்கிறதே வேஸ்ட்டு, நார்மலாக இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு எதுவும் உங்களுக்கு சஜஷன் தான் நீங்கள் ஜஸ்ட் அப்படியே வருஷாப்பில் வந்துட்டுங்களா? ஒரு ஒருத்தராக சொல்லிடுவீங்க.
டயட் ஃபாலோ பண்ணணும்.
டயட் ஃபாலோ பண்ணுங்க.
முடியலைங்க. ப்ரீவியஸாக எடுத்தீங்களா? அதை ஃபாலோ பண்ண முடியலைங்களா உங்களால?
இல்ல, எப்பவுமே எடுப்பேன்.
அது எல்லாரும் ஜென்ரலாக ஃபாலோ பண்ணுறாங்க. வேற வேற ஏதாவது சரி இதை ஃபாலோ பண்ற மாதிரி ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் இந்த தடவை எடுக்கிறதா?
ஃபாலோ பண்ற மாதிரி
எடுக்காம இருக்கிறதானா?
எது எடுத்தாலும் பண்ண மாட்டேன்.
ஓகே, உங்களுக்கு நீங்க என்ன?
நான் new job பார்த்துருக்கேன்.
Okay okay, new job பார்க்குறீங்க. All the best.
ஆமா.
2025 கிடைச்சிரும் அப்போ கண்டிப்பாக. பார்த்துக்கோங்க, ஏதாவது ஹெச்ஆர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. இவங்க உங்க கம்பெனி இன்டர்வியூ வந்தால் please give her a job. அவ்வளோதான்.
எனக்கு இப்போ ஜாப் இருக்கு.
இருக்கா? ஐயோ ஐயோ சாரிங்க, இது வேற எதுவும் பிரச்சனை இல்லை போயிடுது. ஏன் அவன்ப்பா இவங்க யாரும் எனக்கு தெரியாதுப்பா, நீங்க வேலை கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி பாக்க. நீங்க சொல்லுங்க மேம்.
க்ரஷ் கல்யாணம் பண்ணிக்க.
அவரு வேற யாரையா கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஐயோ, என்ன என்ன
உங்களை ஓகே ஓகே ஓகே.
அது ஒரு ரெசல்யூஷன். அப்புறம் லைஃப்ல ஏதாவது பெருசா.
இது ரெசல்யூஷன்னா ட்ரீமுங்களா? இது ரெண்டும்.
ரெண்டும்.
ஓகே, 24லேயும் நடந்துச்சா இந்த ரெசல்யூஷன் எடுத்தீங்களா?
24 ஹாஃப்ல இருந்து Resolution வந்து.
ஆஃப்ல. Okay, all the best. நீங்க ஆக்சுவலி உங்க ரெண்டு பேரும் பார்த்தா சிஸ்டர்ஸ் மாதிரி தெரியுது. சிஸ்டர் தானா?
Twins.
Twin சிஸ்டரா? Okay okay okay.
Nothing special.
Bro, இப்போ இந்த 2025 வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுக்கலாம் அப்படின்ற பிளான் இருக்கீங்க? அப்படி எடுக்கலைன்னா இனிமே என்ன எடுப்பீங்க? ஆல்ரெடி எடுத்துட்டீங்கன்னா என்ன எடுத்தீங்கன்னு சொல்லலாம். இல்லை இனிமே எடுக்கிறதா இருந்தால் என்ன எடுப்பீங்க? இல்லை இந்த மாதிரி ரெசல்யூஷனை போட்டுட்டு ஃபாலோ பண்ணாமல் நிறைய பேர் இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புவீங்க? இல்லை இந்த ரெசல்யூஷன் எடுக்கிறதே வேஸ்ட்டு ப்ரோ, நம்ம பாட்டுக்கு ஃப்ளோவில் போகலாம் அப்படின்னு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணலாம்.
இல்லை, மற்றவங்க பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது, நம்மளை பற்றி நமக்கு தெரியும்ல.
ஓகே ஓகே ஓகே
என்னை பற்றி என்னன்னா, இது வரைக்கும் அதிகமாக லோன் வாங்கிக்கிறேன்.
ஓகே,
இந்த வருஷத்தில் எந்த லோனும் வாங்காமல் இருக்கிற லோனை நம்ம சால்வ் பண்ணிட்டு அதிகபட்ச ஆசை அந்த ரெஸ்ட்ரேஷனாக எடுத்துக்கலாம், லோன் எடுக்கக்கூடாது.
அதிகபட்ச ஆசை. Okay
அண்டு நான் ஜாப் அடிக்கடி மாறிட்டே இருப்பேன். பட் இந்த ஜாபில் வந்து ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி promotion வாங்கிட்டு அடுத்த வேலைக்கு போகணும்னு அது ஒரு ரெஸ்ட்ரேஷன் நேற்று எடுத்துக்கிறேன்.
okay okay okay. So நீங்கள் இதில் என்ன ரெசல்யூஷன் எடுக்கலாம்னு இருக்கீங்க? இல்லை எடுக்காமல் ஃப்ளோலேயே போகலாம் அப்படின்னு இருக்கீங்களா?
இல்லை, எல்லா வருஷமும் எடுப்பேன் நான். 23, 24, 22 எல்லா வருஷமும் எடுத்திருந்தேன். ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுப்பேன். இந்த மாதிரி ஜிம்முக்கு போகலாம், வெயிட் ஏற்றலாம், வெயிட் குறைக்கலாம், அந்த மாதிரி. ஆனால் அது எடுக்கும் போது தான் அதை பண்ண முடியறதில்ல. நம்ம ஃப்ளோலேயே போனால் ஏதாவது பண்ணிடலாம். அதை எடுக்கும்போது பண்ண முடியறதில்ல. அதனால இந்த வாட்டி எதுவுமே எடுக்க வேணாம், அப்படியே போயிடணும் அப்படின்ட்டு தான்.
நீங்கள் சரி, இது மாதிரி நிறைய பேர் இப்போ நிறைய பேர் ரெசல்யூஷன் எடுத்துட்டு ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்களே இப்போ உங்களுக்கு, இப்போ அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நீங்கள்?
அதான் நான் அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணதுனால தான் நான் எடுக்கவே வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓகே, அது இப்போ ஸோ அப்படி இருந்தாலே பெட்டர்ன்றீங்க.
ஆமாம், இயர் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஏதாவது ஒன்று எடுத்துடுறோம், நமக்கு நாமே சொல்லிக்கிறோம் இதை பண்ண வேணாம் அப்படின்னு, ஏதாவது ஜங்க் சாப்பிட வேணாம் ஏதோ ஒன்று சொல்லிக்கிறோம். அதை நமக்கு நாமே மீறும் போதே அது ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகும். அட இப்போ தான் பண்ணோம், அதுக்குள்ளே இதை முடிச்சிட்டோமே அப்படின்னு.
Super super. Okay okay
சரி, அதனால அப்படியே போயிடலாம் அப்படின்ட்டு.
okay bro. Okay, any இப்போ இதை அச்சீவ் பண்ணோம் அப்படி ஏதாவது பிளான் இருக்கா 2025ல?
அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா இப்போ இருக்கிற ஜாப்ல இப்போ நான் வந்து எஸ்எம்இயா இருக்கேன், அடுத்து டிஎல் ஆகணும் அப்படி அந்த மாதிரி.
Super sir, all the best bro.
Thank you bro.
கண்டிப்பாக ஆகணும். இது நிறைய பேர் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை எடுக்காம நம்ம ஃப்ளோவில் போகிறதே பெட்டருங்க அப்படின்னு எதை நீங்கள் சொல்லணும்? இல்லை இது ஃபன்னு இல்லை, ஜஸ்ட் ஒரு நார்மலான விஷயம். இப்போ உங்களுக்குள்ள ஒரு இது அப்படிங்களா?
என்ன கேட்டால் ரிசல்யூஷனே எடுக்காம இருக்கலாம் பெட்டர்.
இது ஒரே நிமிஷம் bro. நம்ம கொஞ்சம் பின்னப்பலாம் இல்லை, நம்ம நீங்கள் சொல்கிற பாயிண்ட் நல்லா.
இல்லை, ரிசல்யூஷனே எடுக்காம இருக்கலாம். என்ன கேட்டால் அதாவது ஒரு ரிசல்யூஷன்றதே வேணாம், தேவையே கிடையாது அப்படின்னு ஒரு ரிசல்யூஷன் எடுத்துக்கணும்.
எதனால
எந்த வருஷமும் நம்ம எதுவுமே எடுக்கக்கூடாது, அப்படியே இருக்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அதாவது ரெசல்யூஷன் நீங்கள் இதுக்கு முன்னாடி எதுவும் ரெசல்யூஷன் எடுத்து இதுவரையும் எடுத்ததில்லை, இனிமேலே எடுக்கிற பிளான்ல லைக் ஏதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு எதுவும் இது இருக்கிறதே?
எடுத்ததே கிடையாது, எடுக்கவும் மாட்டேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வாழ்றதே ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
ப்ரோ, நீங்கள் 2025ல ஏதாவது ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்களா? அப்படி எடுக்கலைன்னா என்ன ரெசல்யூஷன் எடுக்கிறதா?
எந்த இயர் வந்தாலும் ப்ரோ, இந்த மாதிரி டாக்ஸிக்கான நண்பர்களோட இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு ரெசல்யூஷன் நீங்க எடுங்க.
என்ன எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டாபிக் சொல்லியிருக்காரு
ஆமா, இதுதான் இல்ல
ஓகே, பைடா சார்.
அவரு.
சொல்றேன், இந்த மாதிரி நண்பர்கள் கூட இருக்கிறதுக்கு இல்லாமலே இருக்கலாம். நீங்க தனியாவே இருங்க, அதுதான் உங்களுக்கான நல்ல ரெசல்யூஷனா இருக்கும். அப்படி எடுங்க.
உங்கள் ஃப்ரெண்டு.
பாத்தீங்களா, இப்ப இது வந்து ஒரு 50 ரூபா, இது மாங்காய் ஒரு 10 ரூபா, 60 ரூபா ஆச்சு.
ஓகே,
இப்ப 60 ரூபா இல்லாம இருந்தா அதை நீங்க சேவ் பண்ணி நீங்க லைஃப்ல நல்லா இருக்கலாம்.
ஸோ அதான் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவங்க வந்து உங்கள் பேங்க் பேலன்ஸை காலி பண்ணுற மாதிரி நீங்கள் சொல்லிங்களா?
ஆமா, சொல்லிக்கலாம், அப்படி சொல்லலாம். ஆமா, அப்படிங்களா?
இல்லை இப்போ நாங்கள் போயிடுவோம், நீங்கள் தனியாக அவங்களோட தான் போகணும்.
வரேன் ப்ரோ நான்.
இருங்க பாய், தம்பி என்னவீங்க பாருங்க பாய் இப்போ.
சொல்லுங்க, இப்போ 2025ல நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்க? அப்படி எடுக்கலைன்னா என்ன ரெசல்யூஷன் எடுப்பீங்க இனிமே? அப்படின்னு?
இனிமே வந்து என் உடம்பு பார்த்தீங்கன்னா நான் வந்து 1ஆம் தேதி ஜிம்மில் ஜாயின் பண்ணியிருக்கணும்.
ஓ, வருஷம் வருஷமா?
இன்னும் ஆமா, போன வருஷம் 10,000 கட்டினேன், அது வேஸ்ட்டாக போச்சு ஸ்லாம்ல.
ஓகே, 10,000 ரூபாய் வேஸ்டா போச்சா வரும்?
இது மாதிரி புதுசா உடம்பு. ஆமா ப்ரோ, ஒரு மாசம் போனேன், 2 மாசம் போனேன்.
இல்ல நீங்க ஏன் வந்து யாராவது ஏழைங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணக்கூடாது? இப்போ ப்ரோ என்ன ப்ரோ லெஃப்ட்லயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்தா எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோண மாட்டேங்குது ப்ரோ.
ஏழைங்கன்னா ரைட் சைடும் இருப்பாங்க ப்ரோ. உங்களுக்கு ப்ரோ எதுவும் ரெசல்யூஷன் பெருசா?
எனக்கு அது பெருசா.
சும்மா சொல்லு மச்சானுக்கு வந்து இந்த வருஷத்துக்குள்ள கம்மிட் ஆயிடணும்.
அது எல்லாம் இருக்கிற எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை அதான் இல்லையா?
பிப்ரவரி
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்கடா.
14 ஆளு கூட வெளில போனோம். என்ன மச்சான்?
ப்ரோ இன்னொரு ஒரு மாசம் தான் இருக்கு.
அதெல்லாம்.
All the best. இந்த வீடியோ பாக்குறவங்க யாராவது பாத்தீங்கன்னா ப்ரோ உங்க இன்ஸ்டா ஐடி சொல்லிடுங்க, அப்படியே நம்மளே இது பண்ணி. ப்ரோ 2025ல என்ன ரெசல்யூஷன் எடுக்கிறீங்க? அப்படி எடுக்கலைன்னா என்ன எடுக்கலாம்னு இருக்கீங்க?
2025ல சின்ன சின்ன விஷயத்தை எதுவுமே ரொம்ப பெருசாக எக்ஸாஜரேட் பண்ணிக்காம, சும்மா இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த டிப்ரெஷன், இந்த வேர்ட்ஸே யூஸ் பண்ணாமல் ஜாலியாக இருக்கிற சின்ன லைஃப்பை ஹாப்பியஸ்ட்டாக ஃபுல்லாக வாழ்ந்துட்டு போயிடலாம். நம்ம லைஃப் நம்ம தான் வாழ முடியும். அதனால ஜாலியாக வாழ்ந்துட்டு போயிடலாம். அவ்வளோதான். நோ ரெசல்யூஷன் இதுதான்.